நிறைந்த நினைவுகள். பள்ளி கல்லூரி வாழ்க்கை மனித வாழ்க்கையில் திரும்ப கிடைக்காதது. அந்த பள்ளி கல்லூரி வாழ்க்கையில் நண்பர்களுடன் புடைசூழ சுற்றித் திரிந்து உண்டு மகிழ்ந்து அந்த காலகட்டங்களை எண்ணி பார்க்கும் பொழுது மீண்டும் அந்த இது வராதா என்று இயங்கக்கூடிய மனிதர்கள் மனுஷிகள் நிறைய அதிகம். மனித வாழ்க்கையில் திரும்ப கிடைக்கக்கூடிய அந்த அரிய பொக்கிஷத்தை இன்றும் ஏங்கி நிற்கிறோம். கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் 60 ஆண்டுக்கு முன்பாக தன்னுடைய வரிகள் மூலமாக என்றும் நீங்காத இடத்தை பிடித்து கொண்டு இன்னமும் அந்த பசுமை நிறைந்த நினைவுகள். எந்த ஊரில் எந்த நாட்டில் என்று காண்போமோ, எந்த விழியில் எந்த நிலையில் கொண்டு செல்வோமோ, இந்த நாளை வந்த நாளில் மறந்து போவோமோ, இல்லம் கண்டு பள்ளி கொண்டு மயங்கி நிற்போமோ, என்றும் மயங்கி நிற்போமோ. பசுமை நிறைந்த நினைவுகளே, பாடித்திரிந்த பறவைகளே, பழகி கழித்த தோழர்களே, பறந்து செல்கின்றோம், ஆ பறந்து செல்கின்றோம்.